ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டுடே வீடியோ என்னென்னு பார்க்கலாமா? இன்றைக்கி எனக்கு ஊர்லேருந்து அதிரச மாவு வந்துருந்துச்சு. ஸோ நான் அதை தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து எனக்கு என் அம்மா தான் கொடுத்து விட்டாங்க. அம்மா தாங்க, அம்மா இல்லைன்னா இந்த உலகத்தில் நம்ம இல்லவே இல்லை. நம்ம எல்லாருக்கும் மோஸ்ட் ஃபே ஃபேவரேட்டான பர்சன் அப்படி அது யாருன்னு சொல்லி ஃபஸ்ட்டு கேட்டால் நம்ம அம்மாவை தான் சொல்லுவோம். ஏன்னா நம்மளுக்கு எல்லாருக்குமே அம்மாவை ரொம்ப பிடிக்கும். யார் யாருக்கு அம்மாவை பிடிக்குமோ அவங்களாம் கமெண்ட் பாக்ஸில் அம்மான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து அதிரச மாவு கொடுத்துட்ருந்தாங்க. நான் வந்து இங்கே ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன்னு சொன்னனால அதிரச மாவு நல்ல கன்சிஸ்டன்சியாக இருக்குது அப்படின்னா சூப்பராக வரணும் அப்படின்னா நம்ம ஆயிலில் போட்டோன்னே அது பூரி மாதிரி உப்பி வரணும். இந்த மாதிரி உப்பி வந்துச்சுன்னா அதிரச மாவு நல்ல கன்சிஸ்டன்சியாக இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் அதிரச மாவு ரெசிபி வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. நான் சுட்டு வச்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். என்ன தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணாலும் அம்மா பண்ணி கொடுக்குற மாதிரி வரவே வராது. அதுவும் இந்த வெளிநாட்டில் இருக்க பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரியும் அதோடைய அருமை என்னன்னு சொல்லி. அவங்க எப்போ என்ன கொடுத்து விடுவாங்க, திங்ஸ் யாராவது வந்தால் கொடுத்து விடுவாங்களா, பண்ணுவாங்களா, ஸ்நாக்ஸுக்கு எல்லாத்துக்குமே வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம். அந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். அது மாதிரி தான் அவங்களுக்கும் பொண்ணுக்கு பேரன் பேத்தி எல்லாத்துக்கும் என்ன கொடுத்து விடணும்னு ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செய்வாங்க. இந்த மாதிரி இந்த உலகத்தில் யார் செய்வான்னு கேட்டால் அம்மாவை தவிர வேறு யாராலையுமே முடியாது. எனக்கு அந்த மாதிரி தான் என் அம்மா தான் எனக்கு எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. இது எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு நான்வெஜ்லாம் பிடிக்கும். இந்த டைம் ஒரு சில சுச்சுவேஷனால் என்னால் ஊருக்கு போக முடியலை. ஸோ என் ஹஸ்பண்டு தான் ஊருக்கு போயிருந்தாங்க. அப்போ அவங்க வரும்போது எனக்கு நான்வெஜ் வந்து குக் பண்ணி கொடுத்துட்ருந்தாங்க. மட்டன் சுக்காங்க. அந்த சொல்லி பண்ணி கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொன்னனால எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு உண்மையிலே நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஏன்னா ஒன் இயர் ஆக போது நாங்கள் வந்து இந்த மாதிரி டேஸ்ட்டில் யாராலுமே பண்ணி கொடுக்கவே முடியாது. எனக்கு நல்லா பார்சல் பண்ணி த்ரீ ஓ கிளாக்லாம் எழுந்திரிச்சு சமைச்சு பண்ணி கொடுத்துட்டாங்க. இதை பார்க்கையிலே அவ்வளோ வெயிட் பண்ணி பார்த்ததுக்கு அவ்வளோ ஒர்த்தாக இருந்துச்சுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த ரெசிபி வேணும்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. வந்தோடனே சாப்பாடு இல்லை அதை போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. உங்கள் எல்லாருக்கும் யார் யாருக்கெல்லாம் இது பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.